ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் ரெண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிகம் காலபுருஷனுக்கு இது எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். எட்டாம் இடம் என்பது சரியில்லாத இடம், அதாவது துஷ்தானம்னு சொல்லக்கூடிய இடம், மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ மறைவு ஸ்தானத்தில் ராசிநாதன் போய் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் உங்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, இல்லை ஒரு பெயரளவில் கூட உங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படக்கூடிய ஒரு நேரம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம் இந்த வாரம். இருந்த போதிலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா இருக்கின்றன. குரு பாருங்க, ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஏழுக்குடைய சுக்கிரன் அஞ்சில் இருக்கிறார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது. குரு பார்வை கோடி நன்மை. ராசியை குரு பார்க்கிறார், பதினோராம் வீட்டை குரு பார்க்கிறார், ஏழில் குருவே இருக்கிறார். இந்த விருச்சிக ராசியில் விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அருமையாக இருக்குங்க. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கின்றன, எக்ஸப்ட் சனி பகவான் தவிர. இந்த சனி பகவான் தான் நாலில் உட்காந்துருக்கார். விருச்சிகத்துக்கு அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. என்னங்க சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சனி பகவான் அவருடைய கடமையை அவர் செய்வார். மற்ற கிரகங்கள் அதனுடைய வேலையை அது கண்டிப்பாக சஞ்சாரம் பண்ணி செய்யத்தானே போகுது. அப்போ சனி பகவானுக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். முழுசும் குறைஞ்சிரும்னு அர்த்தம் கிடையாது. விகிதாச்சாரம் ஒரு தொண்ணூறு சதவீதம் சனி பகவான் தீயது பண்ணணும்னா அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பர்சன்ட் குறையலாம் நீங்கள் சாமி கும்பிட்றதால. மற்ற முழுதும் குறைஞ்சிடாது. அது ஆன்மீகத்தில் இருக்கிறதால உங்களுக்கு என்னென்னா ஒரு நல்ல எண்ணம், நல்ல புத்தி, அடுத்தவங்களை கெடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு நிலை. ஆன்மீகம் வந்து எப்பவுமே யாரையும் கெடுக்காது, ஆன்மீகத்தில் நுழைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சனி நாலாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கே உடம்பு முடியாமல் போகலாம். ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, எல்லா வலியும் கண்டிப்பாக வருங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். நல்லா போயிட்டுருக்கும், திடீர்னு பார்த்தா மேஜராக நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் போயிடுச்சு, இது போயிடுச்சு, அது போயிடுச்சுன்னு பயங்கர செலவு வைக்கும். வீடு வேறு மெயின்டைன் மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய செலவை தாண்டி செலவு, ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னு ஒரு அமௌண்ட்டு ஒதுக்கி வச்சுருப்பீங்க வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு வாரத்துலேயே காலியாகிற அளவுக்கு ஏதாவது ஒரு ரிப்பேர் பண்ணக்கூடிய, வீட்டை ரிப்பேர் பண்ணுற, அதாவது பழுது பார்க்கக்கூடிய செலவு, அதாவது ரிப்பேரு ஃப்ளோர் போ போயிடுச்சு, ஃப்ளோர் போடணும், இல்லை எலக்ட்ரிக்கல் ஒயர் மாற்றணும், ப்ளம்பிங் ஒர்க்கு ஒயர், இது மாதிரி தாழ்பால் போயிடுச்சு, எவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்கும். அதில் எது ரொம்ப ரொம்ப எசென்ஷியல், எது ரொம்ப அவசியமோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. எல்லாத்தையும் எடுத்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும், பிபி சுகர் எகிரும், நீங்கள் பிரச்சனை மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். இதுதாங்க சனி பகவான் அவர் செய்யக்கூடிய ஒரு மைனஸ். ஆனால் ஏழில் குரு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம், அதாவது குடும்பஸ்தானத்துக்கும் புத்திர புத்திரிகள் ஸ்தானத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ஏழாம் இடத்தில் நல்லவன் நல்ல இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக அந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால, அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, இளஞ்சிட்டுக்கள் காதல் வயப்பட்டிருப்பார்கள். அதை இப்போ தான் மெல்ல மெல்ல வீட்டில் எடுத்து சொல்லி அதை லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அது சக்ஸஸ் ஆகுமா? கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நினச்ச காரியம் கைகூடியும், நினைக்காத காரியம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் ஆதரவு கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தப் போகிறீர்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் சென்றுவிட்டு வர முடியும். மற்றபடி உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலம். கண்டிப்பாக யோகமாக இருக்கும். இதில் பாருங்கள், பத்தாம் வீட்டு அதிபதி சூரியன் போய் நாலாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். இருந்து பத்தாம் வீட்டை பார்க்குறாரு. இருந்தாலும் சனியோடு சேர்ந்திருக்கிறார். சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. அவங்க சேர்ந்து வேற பத்தாம் வீட்டை சனி பார்த்தா, சூரியன் பார்க்கறத விட சனி பார்த்தா இன்னும் தீய பலன்கள் இருக்குது. இப்போ பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறது என்றால் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பண வரவு இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும், பிள்ளைகளும் நல்ல வளர்ச்சி, கல்வி மேம்பா மேம்பாடு சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்க நல்லா படிப்பாங்க, வெளிநாட்டில் படிக்கிறவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். சீட்டாட்டு, ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ்னு பண்ணக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம் சாதிப்பீங்கன்னு சொல்லலாம். ஆனால் பத்தாம் வீட்டை சனி பார்க்கிறது டென்ஷன் இருக்கும், வேலையில் பயங்கர டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். அதே நேரத்தில் குறைந்த நேரம் உங்களால் வேலை பார்க்கணும்னு சொல்லி கிடையாது. எட்டு ஹவர் டியூட்டின்னா பன்னெண்டு ஹவர் டியூட்டி பார்க்கணும். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அரசு துறை, தனியார் துறை எதுவாக இருந்தாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அப்போது இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே இருக்கும். அப்போது பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் லாபம், செய்தொழிலில் லாபம் நிறைய கிடைக்கும். இப்போ உதாரணமாக நடைபாதை வியாபாரிகள், வண்டி வாகனங்களை வச்சு காய்கறி, பழங்கள் இது மாதிரி வியாபாரம் பண்ணக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கேஷுவலாக பண்ணுவாங்க. ஏதோ வழக்கமாக தொழிலுக்கு வந்துட்டோம் பண்ணுறோன்னு. ஆனால் பார்த்தா சூடு பிடிச்சி அற்புதமாக வியாபாரமாகி நல்ல ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு தருணம். முதல் திருமணம், அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ஏன்னா இது நாள் வரைக்கும் குரு வக்ரகதியில் இருந்தார். இப் அதையும் தாண்டி முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், நட்பு வட்டாரங்கள், உறவினர்கள் அனைவர்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். உங்கள் பேச்சுக்கு தடையே இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த ராகு பகவான் அஞ்சில் இருக்கார், குரு அஞ்சில் இருக்கார், சுக்கிரன் அஞ்சில் இருக்கார். பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரன் அங்கே ரிஷபத்துக்கு போயிடறாருன்னு வைங்க. இருந்தாலும் அஞ்சுக்குடையவன் அஞ்சில் இருக்கிறார், சிறப்பு தான். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பிளஸ்ஸிங் நூறு சதவீதம் கிடைக்கப் போகிறது. இருந்தாலும் அஞ்சாம் இடத்தில் ராகு இருப்பதால் பிள்ளைகளுடைய கல்வி படிக்கிற இடத்த படிக்கிற இடத்துல பிள்ளைகளுக்கு சக ஊழிய பிள்ளைகள், அதாவது சக மாணவர்களுக்கும் இவருக்கும் த தகரா பிரச்சனைகள் வரலாம். இல்லை இன்ஸ்டியூஷன் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் ஏதாவது யாராவது வில்லங்கத்தை கொண்டு வரலாம் ஆட்டையை போடுறதுக்கு. எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது, நீங்கள் தவறாக இது பண்ணிட்டீங்க அப்படின்னு. உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி உங்கள் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும், மற்ற குறை ஒன்றும் இல்லை. பதினோராம் வீட்டு அதிபதி ஐந்தில் அமர்ந்து பதினொன்னை பார்க்கிறார். அப்போது புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆடிட்டர்ஸ், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பர்பான ஒரு நேரம். அதுலேயும் ராகு, சுக்கிரன், குரு, புதன் இப்படி நான்கு கிரகங்கள் இந்த இடத்துல இருக்குன்னு சொன்னால் இந்த நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ், அந்த சாஃப்ட்வேர் லைனில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், அதாவது கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் வச்சு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு கம்ப்யூட்டர் சென்டர், மற்ற இதுபோல் அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம் சிறப்பாக செல்லும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினச்சா தாராளமாக போகலாம். திருமணத்துக்கான யோகம் இப்பொழுது இருக்கிறது. ஆறாம் வீட்டை சனி பார்க்கிறார். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பெதுங்க வைத்துவிடும். உங்களுக்கோ இல்லை மற்ற குடும்ப உறுப்பினர்கள் யாருக்கோ உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். மற்றபடி பத்தாம் இடத்தை சனி பார்ப்பது, இந்த டெம்பரரி போஸ்டில் இருப்பாங்க, சில கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க தொழிலாளிங்க, வருஷக்கணக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய நல்ல, அதாவது நல்லெண்ண அடிப்படையில் அவங்களுக்கு சில பேருக்கு பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட்ஸ் கிடைக்கும், நிரந்தர பணி கிடைக்கும். அது அரசு உத்தியோகத்தில் கூட சில பேர் பார்த்திங்கன்னா நிரந்தர பணி அமைவதற்கான ஒரு சூழலும் இருக்கிறது. இந்த நிலத்துக்கு அடியில் பெட்ரோலியம் ப்ராடக்ட், மற்றபடி நிலக்கரி சுரங்கம் போன்றவற்றில் பணியாற்றுபவர்கள், சின்ன லேத் ஃபேக்ட்ரியிலிருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் உழைப்பு அதிகமாக இருக்குமே ஒழிய சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏழாம் தேதி எட்டாம் தேதி சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டம இரவு பிரயாணம் வேண்டாம், வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். வேலை பார்க்குற இடத்துல சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, பலமுறை சொல்லிக்கிங்க, மனசில் வச்சுக்கிங்க, சூதனமாக நடந்துப்பீங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். முரு அதாவது செவ்வாய் மறைந்தாலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் நீங்கள் நிச்சயமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு சூப்பர்பான ஒரு வாரம் என்று சொல்லலாம். முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.